திருச்சிற்றம்பலம். ஆத்த மனையாள் அகத்தில் இருக்கவே காத்த மனையாளை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாமல் ஈச்சம்பழத்துக்கு இடர் உற்றவாறே. அன்புடைய மனைவி வீட்டில் இருக்க பிறருக்கு உரிமையானவளை அடுத்தவர் மனைவியை அடைய விரும்பும் ஆசை கொள்ளும் ஆண்களின் செயல் என்பது தம் வீட்டில் காய்த்து தொங்கும் சுவையான பலாப்பழத்தை சுவைக்காமல் எங்கோ ஒரு இடத்தில் முட்களுக்கு இடையில் பழுத்து கிடக்கின்ற ஈச்சம்பழத்துக்கு ஆசைப்பட்டு அல்லல் படுவதை போன்றதாகும் எனப் பாடுகிறார். வில்வித்தையில் சிறந்த வீரனாக விளங்கிய வாலியும் பல அறங்களை கற்றறிந்த சிவசிந்தனையில் சிறந்தவனான ராவணனும் குருகுலத்தைச் சார்ந்த கௌரவர்கள் அனைவரும் மண்ணோடு மண்ணாகி போனதற்கு காரணம் மாற்றான் வீட்டு மனைவியின் மீது கொண்ட காமமே என்பதை பழம்பாடல் ஒன்று விவரிக்கிறது. வாலி மடிந்ததுவும் வல்லரக்கர் பட்டதுவும் சால மதியுடைய நூற்றொருவர் மாண்டதுவும் சதவிரகத்தால் வந்த தாழ்வு. காமம் என்பது தன்னை மட்டுமல்லாது தன் குலத்தையும் அழிக்கும் வன்மை உடையது என்பதை நினைவில் நிறுத்தி செயல்பட்டால் எப்போதும் துன்பமில்லை. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.